ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஹெல்த்தியான ராகி அடை தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ராகி அடை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 2 கப் அளவு ராகி மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக அதில் தூளுப்பு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் சேர்த்து நான் இந்த ராகி அடை செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பெரிய சைஸ் கேரட் துருவி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணது, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்து மாவோட நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவும் காய்கறிகளும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இது கூடயே வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். டெய்லியும் குழந்தைங்களுக்கு இட்லி தோசை இந்த மாதிரி கொடுக்காம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஹெல்த்தியாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி பழக்கிட்டோம்னா கண்டிப்பாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். நான் ராகி அடை தட்டி எடுக்கிறதுக்கு இன்றைக்கி பால் பாக்கெட் கவர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் தொடச்சதுக்கப்புறமா ஆயில் அப்ளை பண்ணிட்டு பிசைஞ்சு வச்சுருக்க ராகி மாவை குட்டி குட்டி பாலாக உருட்டிக்கலாம். இப்போ அதை வந்து இந்த பால் பாக்கெட் கவர் மேலே வச்சு தட்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் வாழை இலை இருந்தால் அதுலேயும் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்க ராகி அடையை அதில் சேர்த்துடலாம். இது மேலே கொஞ்சமாக ஆயில் அல்லது நெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட ஹெல்த்தியான ராகி அடை ரெடி. இன்றைக்கி என்னோடய கிட்ஸுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ராகி அடை, இதோட தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். சம்மர் சீசனில் எப்போவுமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டோடையே கிட்ஸுக்கு வந்து ஏதாவது ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இன்றைக்கி நான் வந்து பொமக்ரானட் ஜூஸ் தான் செஞ்சு கொடுத்தேன். இதில் வந்து மில்க் எதுவுமே சேர்க்கலை, வெறும் ஃப்ரூட்ஸ் மட்டும் மிக்ஸி ஜாரில் அரைச்சி அதில் லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணி ஃபில்டர் பண்ணி கொடுத்துட்டேன். இதுதான் இன்றைக்கி என்னோடய கிட்ஸோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்.